அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாம்பு தேள் வராம இருக்க, தீண்டாமல் இருப்பதற்கு மௌலானா ஹுசைன் அஹ்மது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன் அப்படிங்கிற இந்த வசனத்தை காலையிலையும் மாலையிலையும் ஓதிக்கிட்டா பாம்பு தேள் ஆகிய விஷஜந்துக்கள் தீண்டாது அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இதை ஓதுறவங்களை நாங்க தீண்ட மாட்டோம்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட பாம்பும் தேளும் வாக்கு கொடுத்ததாகவும் தகவல்கள் இருக்கிறது. அதே போல மௌலானா அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, இன்னஹும் யகீதுன கைதவ் வ அகீது கைதா ஃபமஹிலில் காஃபிரீன அம்ஹில்ஹும் ருவைதா அப்படிங்கிற இந்த வசனத்தை 4 ஆணில 25 முறை ஓதி ஊதி வீட்டுடைய 4 மூலையிலையும் புதைச்சு வச்சுட்டா பாம்பு ஜின்னு எதுவும் வராது, வீட்டுல இருந்தாலும் அது ஓடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே இந்த விஷஜந்துக்களிலிருந்து பாதுகாப்பு பெற இந்த அமல்களை செய்வோம். அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை வழங்கட்டும்.